அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு சிந்திய கண்ணீர் வீணாகாது என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகுவதோடு மட்டுமல்லாது இனிமேல்தான் லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த வேளையில் எவ்வளவுதான் கடினமாக கஷ்டப்பட்டு உழைத்தாலும் அதற்கேற்ற பலன் கிடைக்கவில்லை என்று ஆதங்கப்பட்டு சிந்திய கண்ணீர் வீண் போகாது என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே சுமாட்டாகவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இனி லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் கைகூட போகிறது. லாட்டரி வாங்கும் போது எப்படி சிறு முதலீடு மிகப்பெரிய அளவில் பம்பர் பரிசாக பல மடங்கு உயர்ந்து கிடைக்கிறதோ அதே போன்று இந்த வேளையில் நீங்கள் செய்யக்கூடிய சிறு செயல்பாடு என்பது உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியையும் பொன்னான தருணமாகவும் மாற்றிக் கொடுக்க போகிறது. எனவேதான் இந்த வேளை உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. லாட்டரி யோகம் என்றால் லாட்டரி அடிக்குமா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் தமிழ்நாட்டில் முற்றிலுமாக லாட்டரி தடை செய்யப்பட்டுள்ளது. அதில் பலருக்கு வாய்ப்புகள் கிடைக்காமலும் போகலாம். ஆனால் இந்த வேளையில் கும்பராசிக்காரர்கள் அனைவருக்குமே உறுதியாக லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய சிறு முயற்சி கூட அதன் பலனை பல மடங்கு உயர்த்தி கொடுக்க போகிறது. என்றைக்கோ நீங்கள் செய்த சிறு முதலீடு இந்த தருணத்தில் மிக பெருசையதாக வளர்ந்திருக்கும். அதே போன்றுதான் மிக அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய சிறப்பான வேலையாக கும்பராசிக்காரர்களுக்கு இந்த தருணம் அமைகிறது. அது மட்டுமல்லாது சிந்திய கண்ணீர் வீண் போகாது என்று சொல்லக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வரும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல காரிய தடைகளை தவிடுபடியாக்கி வெற்றிகரமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கும் ஒரு அற்புதமான வேலையாகவும் இந்த தருணத்தை கிரகநிலைகள் மாற்றிக் கொடுக்கின்றன. அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமான மாற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில் பல கிரகநிலைகள் கும்பராசிக்காரர்களுக்கு வலம் வருகின்றன. ஜென்ம ராசியில் சொந்த நட்சத்திரத்தில் வலம் வருகிறார் ராகு. ராசியின் அதிபதியான சனி பாத சனியாக அமர்ந்திருக்கிறார். ஏழரை சனியின் இறுதி காலகட்டம் என்பதால் நெருக்கடிகள் சிரமங்கள் முற்றிலுமாக குறைவதோடு தவிடுபடியாக கூடிய வகையில் பல்வேறு வகையான காரிய தடைகள் இந்த தருணத்தில் விலகும். உத்தியோகம் தொழில் ரீதியாக நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக உங்களை தேடி வரும். மேலதிகாரிகள் மற்றும் சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதோடு இந்த தருணத்தில் மிக நுட்பமான விஷயங்களை சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. எந்த ஒரு காரியத்தை மேற்கொண்டாலும் அதில் இருக்கக்கூடிய தடை தாமதங்களை முற்றிலுமாக களைந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க.
இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் புதிய வாய்ப்புகள் எளிதில் கைகூடும். நன்கு படித்து முடித்துவிட்டு நல்ல வேலை கிடைக்கவில்லை, ஊதியம் கிடைக்கவில்லை என்று ஆதங்கப்பட்டிருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு சிந்திய கண்ணீர் வீண் போகாது என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல ஊதியத்துடன் சிறப்பான இடத்தில் வேலை கிடைக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பமும் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல காரிய தடைகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே நெருக்கடிகள் இந்த தருணத்தில் நகர்வதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் நிறைவாகவே உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த தருணத்தை மாற்றிக் கொடுக்க போகிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் சப்தமஸ்தானத்தில் சப்தமாதிபதியான சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது அவருடன் இணைந்து மிகவும் வலுவாக வலம் வருகிறார் மோட்சக்காரகரான கேது. கேது ஏழில் இருப்பதால் எதிர்பார்ப்புகள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சிறப்பாக பூர்த்தியாகும். இடைத்தரகர்களை நம்பி ஏமாந்த சூழலில் நல்ல ஒரு மாற்றம் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. நிதானத்தை இழக்காமல் சிறப்பாக செயல்படுத்தக்கூடிய ஆற்றலை கொடுக்கிறார். தொழில்துறை வியாபாரத்துறையில் வியக்கத்தக்க வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்பை அள்ளி கொடுக்க போகிறாருங்க. நெருக்கடிகள் அனைத்தும் தகர்த்தெறியப்படுவதோடு இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான பிரச்சனைகள் முற்றுப்புள்ளி வைப்பதோடு மிக சிறப்பான அபரிவிதமான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய வகையில் அற்புதமான யோகத்தை அள்ளி கொடுக்கிறாருங்க கும்பராசிக்காரர்களுக்கு. எனவே இந்த வேலையை சரியாக கேதுவின் அமைப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது மட்டுமல்லாது சப்தமாதிபதியான சூரியனும் சப்தமஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார். அவருடன் புதனும் இணைந்திருக்கிறார். மூன்று கிரகநிலைகள் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழில் இருப்பதால் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுபகாரியங்கள் பூர்த்தியாவதோடு உங்களுடைய எதிர்பார்ப்பு எதுவாக இருந்தாலும் எளிதில் கும்பராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கைகூடும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் நெருக்கடிகள் சிரமங்களை தவிர்ப்பதோடு கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் இனிமையான சூழலை உருவாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் எவ்விதமான தடையும் இன்றி கிடைக்கிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைப்பதோடு இந்த தருணத்தில் மாணவ மாணவியர் பங்கு பெறக்கூடிய போட்டிகளில் மிக பிரம்மாண்டமான வெற்றியை பதிவு செய்யக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக கிடைக்கிறது. எனவே சரியாக இந்த வேலையை கும்பராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அசூர வளர்ச்சி பெறும் அற்புதமான வேளையாக இந்த தருணம் அமையும் என்பதில் சந்தேகம் வேண்டாம். இந்த வேளையில் மிகவும் வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய ஐந்தில் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க குரு பகவான். குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வையும் ஜென்மராசிக்கு கிடைக்கிறது. ஐந்தாம் இடத்தில் அவர் இருப்பதால் ஐயமின்றி பல பணிகளை மேற்கொள்வதோடு சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை உள்ளிட்ட பல சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகும். கவலைகள் நீங்கி சிறப்பாக செயல்படக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. துடிப்புடன் பல்வேறு வகையான பணிகளை திறன்பட செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான தருணமாக அமைவதால் மிக பெரிய அளவிலான சிரமங்களையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வேளையாக இந்த தருணத்தை மாற்றிக் கொடுக்கிறாருங்க. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது செவ்வாய் மிகவும் வலுவாக அஷ்டமத்தில் அமர்ந்திருக்கிறார். இந்த வாரத்திற்கு பிறகு முழுமையாக அஷ்டமத்தை விட்டு விலக போகிறார். எனவே அஷ்டமத்தை விட்டு விலகும் தருவாயில் இறுதி தருவாயில் இருப்பதால் உணர்ச்சி வசத்திற்கு இடம் கொடாமல் பல பணிகளை திறன்பட செய்து முடிக்க முடியும். இந்த தருணத்தில் காவல்துறை, மருத்துவத்துறை, போக்குவரத்து துறை, விளையாட்டுத்துறை மற்றும் விவசாயத்துறையில் இருப்பவர்கள் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படும் போது சிக்கல் இல்லாமல் வளர்ச்சியை நிறைவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை செவ்வாய் ஏற்படுத்தி கொடுக்கிறார். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாகவே செவ்வாயின் அமைப்பால் கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்தில் வலுவாக வெற்றிருக்கிறார் சுக்கிரன். கலைத்துறை ரீதியான புதிய வாய்ப்புகள் சற்று தாராளமாகவே சிந்திய கண்ணீர் வீணாகாது என்று சொல்லக்கூடிய வகையிலும் லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது. உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான சிரமங்களை விளக்குவதோடு கடன் சார்ந்த தொல்லைகளை முற்றிலுமாக விலக்கி நன்மையை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் அரசியல் சார்ந்த நெருக்கடிகளை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து கும்பராசிக்காரர்கள் கையில் எடுக்கக்கூடிய காரியம் அனைத்திலும் உறுதியாகவே வெற்றியும் மிகவும் சிறப்பான ஒரு தருணமாகவும் மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. எனவே பல்வேறு வகையான சங்கடங்கள் இந்த தருணத்தில் நிச்சயம் மறையும். நினைப்பதை காட்டிலும் எளிதில் பல அற்புதமான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரப்போகிறது. அதோடு மட்டுமல்லாது சந்திரன் இந்த வேளையில் கும்பராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக விரயம், ஜென்மம், தனம் என பல இடங்களில் வலம் வரப்போகிறார். ஜென்மத்தில் வீற்றிருக்கும் போது முழு நிலவாகவும் வலம் வரப்போகிறாருங்க. எனவே அதீதமான மாற்றத்தை இந்த வேளையில் சந்திரன் கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். சந்திர கிரகணமும் இந்த வாரத்தில் நிகழ இருப்பதால் தடைகளை தகர்த்தெறிந்து சிறப்பான முன்னேற்றத்தை உறுதியாக பெற்றுக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாக கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் கும்பராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வினை தீர்க்கும் விநாயகர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை எளிதில் தேடி வரும்.